Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரியோட ரிசல்ட் இருந்த கன்ஃபியூஷன்ஸ் பற்றி தான். ஸோ ரிசல்ட்டில் நிறையா கன்ஃபியூஷன் இருந்துச்சு, அது எல்லாருமே கிளியர் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஃபைனல் ரிசல்ட் வெளியில் வந்திருக்கு. ஸோ என்னென்ன கன்ஃபியூஷன் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து No Record Found னு வந்துச்சுன்னு தான் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுனா உங்களோட ரிசல்ட் வந்து அந்த அப்லோடே அவங்க பண்ணலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். நீங்கள் ரிஜெக்டடும் கிடையாது, செலக்டடும் கிடையாது. ரிசல்ட் வந்து அவங்க அப்லோட் பண்ணாமல் இருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா அது பேக் எண்டில் இல்லை டேட்டா பேஸில் ஏதோ இஷ்யூ ஆயிருந்திருக்கு. ஸோ அதனால உங்கள் ரிசல்ட் வந்து அஃபிஷியலாக அப்லோட் ஆகலை, அதனால தான் நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு வந்துட்டு இருந்துச்சு. இன்னொரு ஒருத்தவங்க இன்னொரு சினாரியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, you are not short லிஸ்டட்னு வந்துடும். So you are not shortlisted அப்படின்னா நீங்கள் அந்த வேலைக்கு வந்து செலக்ட் ஆகலை அப்படின்னு வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் என்ன ப்ரோ பண்ணலன்னா இதுக்கப்புறம் இந்த வேலையில ப்ரொசீட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு என்னென்னு வந்துருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெப்சைட்ல you are not short லிஸ்டட்னு வந்திருக்கு, மெசேஜ் நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்கன்னு வந்திருக்கு. திரும்பி வெப்சைட்டை போய் செக்அப் செக் பண்ணப்போ நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே நிறைய இஷ்யூ ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால இப்போ டிஎன்ஆர்டியோட அஃபிஷியல் வெப்சைட்ல இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னொரு தடவை ஸோ இது எல்லாமே செக் பண்ணிட்டு யார் யாருக்கெல்லாம் நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட் வந்துச்சோ அது பேக் எண்டில் இருக்க பக் எரர்னு சொல்லுவோம், இல்லை பக்குன்னு சொல்லுவோம் கம்ப்யூட்டர் லாங்குவேஜில். ஸோ அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு அஃபிஷியலாக டேட்டா பேஸில் இருந்த எல்லா இஷ்யூஸுமே கிளியர் பண்ணி இப்போ திரும்பி ஒரு தடவை ரீ அப்லோட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அஃபிஷியலாகவே இதை சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் short you are not short லிஸ்டட்னு வந்தாலும் சரி, ஸோ நீங்கள் வந்து நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட் வந்தாலும் சரி, எல்லாருமே மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதான் கடைசி. ஸோ இதில் வந்து நீங்கள் செக் பண்ணுறப்ப ஒரு வேளை உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, இன்டர்வியூட கால் லெட்டர் வந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் போகலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் வந்திருக்கு நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட், ஆனால் சிஸ்டத்தில் வருது, நான் எப்படி கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டீங்க. ஸோ இதையே நீங்கள் அஃபிஷியல் இப்போ போய் செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு கால் லெட்டர் அப்லோட் ஆயிருந்திருக்கும். ஸோ அந்த கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிட்டு போனால் ஒருவேளை இந்த வாட்டியும் you are not shortlisted அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த வேலைக்கு கண்டிப்பாக இனிமேல் உங்களுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் இயர் இல்லைன்னா அடுத்த இயர் வந்து இதே மாதிரி சிமிலர் வேலைக்கு வரப்போ கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இன்னொன்று போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதே மாதிரி டென்த்தை மார்க் பண்ணி மட்டும் பேஸ் பண்ணி ஒரு வேலை வரப்போகுது. ஸோ அந்த வேலைக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் இல்லை அதோட டீட்டெயில்ஸ் வேணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா வேலை வந்தோடனே ஈஸியாக அப்லோட் பண்ண உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், அப்லோட் அண்ட் அப்ளை பண்ண. அதே மாதிரி இப்போ இந்த ரீ அப்லோட் பண்ண பஞ்சாயத்து செக்ரட்டரி இன்டர்வியூட ஃபைனல் லிஸ்ட்டையுமே வந்து நீங்கள் அஃபிஷியலாக T N R D website இந்த லிங்க்லேயே போயிட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் தெரியுது பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூன்னு போட்டு காட்டும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி உங்களோட கரெக்டான ஃபோன் நம்பர், உங்களோட கரெக்டான டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணி அந்த கேப்சா கரெக்டாக என்ட்ரு பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வாட்டி கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த வாட்டியும் ஒரு வேளை வரலை அப்படின்னா இன்னுமே உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து இஷ்யூ கிளியர் ஆகலை அப்படின்னா இன்னும் ஒரே ஒரு நாள் நாளைக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக you are not short listed மாதிரி தான். ஏன்னா நீங்கள் செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோனோ இல்லைனா மெசேஜோ வந்திருக்கும். ஸோ இன்னும் நிறைய பேருக்கு எப்படின்னா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கசட்டட் சைன் வாங்கிட்டு வர சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை டீட்டெயில் வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். ஸோ இன்டர்வியூக்கு யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்களோ எல்லாருக்கும் ஆல் the best. இப்போ ஓரளவுக்கு கன்ஃபியூஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனிமேல் உங்கள் ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து ஒன்லி இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது மட்டும் தான் இருக்கணும். ஸோ ஒரு வேளை செலக்ட் ஆகாதவங்க அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலையை பற்றி தே வேணும் அப்படின்னாலும் போஸ்ட் ஆஃபீஸ்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட டீட்டெயில்ஸ், அதுக்கு என்னென்னலாம் சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிறத நான் இப்போயே சொல்லிடுறேன். ஸோ ஆல் the best எல்லாருக்கும். Thank you, bye bye.